Welcome to C L teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு இயல் ஒன்றில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே TNTET எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என தொடங்கும் பாடல் வரிகளை எழுதியவர் யார்னா ஔவையார். மாசற என்பதன் பொருள் வந்து குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் என்பதன் பொருள் வந்து ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம் அப்படின்னா நாடு. அழியா செல்வம் எதுனா கல்வி. பிறரால் அழிக்கவோ கைப்பற்றவோ முடியாத செல்வம் எதுனா கல்வி. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என கூறியவர் ஔவையார். மன்னனை விட சிறந்தவர் யார்னா கற்றவர். மூதுரையின் ஆசிரியர் ஔவையார். ஔவையார் இயற்றிய நூல்கள் எதெல்லாம்னா மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. மூதுரை என்ற சொல்லின் பொருள் என்னன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையில் உள்ள பாடல்கள் மொத்தம் முப்பத்தி ஓரு பாடல்கள். புக் பேக் கொஸ்டின். மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாசற. இடமெல்லாம் பிரித்து எழுதுக. இடம் ப்ளஸ் எல்லாம். மாசற பிரித்து எழுதுக. மாசு ப்ளஸ் அற. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் சேர்த்து எழுதுக. குற்றம் இல்லாதவர். சிறப்பு ப்ளஸ் உடையார் சேர்த்து எழுதுக. சிறப்புடையார். துன்பம் வெல்லும் கல்வி. கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ, சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும் என கூறியவர் யார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தன்மானம் இல்லா கோழையுடன் சேரக்கூடாது என கூறியவர் யார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சொல்லும் பொருளும். தூற்றும்படி என்பதன் பொருள் வந்து இகழும்படி. மூத்தோர் என்பதன் பொருள் வந்து பெரியோர். மேதைகள் என்பதன் பொருள் வந்து அறிஞர்கள். மாற்றார் என்பதன் பொருள் வந்து மற்றவர். நெறி என்பதன் பொருள் வந்து வழி. வற்றாமல் என்பதன் பொருள் வந்து குறையாமல். துன்பம் வெல்லும் கல்வி என்பதின் ஆசிரியர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றி பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் யாருன்னா Pattukkottai Kalyana Sundaram. Book back question. மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது தூற்றும்படி. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும் மூத்தோர் சொல்படி. கை பொருள் பிரித்து எழுதுக. கை ப்ளஸ் பொருள். மானம் ப்ளஸ் இல்லா சேர்த்து எழுதுக. மானம் இல்லா. அடுத்த பாடம் கல்வி கண் திறந்தவர்.
கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யாருன்னா காமராஜர். கல்வி கண் திறந்தவர் யாருன்னா காமராஜர். ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி. கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்கச் செய்த சிந்தனையாளர் யாருன்னா காமராஜர். கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்டவர் யாருன்னா மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர். காமராஜரின் சிறப்பு பெயர்கள் என்னலாம்னா பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் எத்தனை பள்ளிகள் மூடியிருந்தன? ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள். இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றியவர் யாருன்னா காமராஜர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா காமராஜர். சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யாருன்னா காமராஜர். காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் என்னலாம்னா மதுரை பல்கலைக்கழகத்திற்கு வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியுள்ளது. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணி மண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரமாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளை ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. புக் பேக் கொஸ்டின், பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் என்னென்னா ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசி இன்றி பிரித்து எழுதுக, பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு பிரித்து எழுதுக, படிப்பு ப்ளஸ் அறிவு. காடு ப்ளஸ் ஆறு சேர்த்து எழுதுக, காட்டாறு. குழந்தைகள் பள்ளியில் ஏற்ற தாழ்வின்றி படிக்க டேஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார், சீருடை திட்டத்தை. அடுத்த பாடம் நூலகம் நோக்கி. நூலகத்தின் வகைகள் என்னலாம்னா மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எதுனா அண்ணா நூற்றாண்டு நூலகம், சென்னை, தமிழ்நாட்டில் இருக்குது. நூலகத்தின் பரப்பளவு எட்டு ஏக்கர். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா சீனாவில். நூலக விதிகளை உருவாக்கியவர் யாருன்னா ரா அரங்கநாதன்.
இந்திய நூலகவியலின் தந்தை யார்னா ரா Aranganathan, father of Indian library science. பார்வையற்றோருக்கான நூல் எதுனா பிரெய்லி நூல்கள். குழந்தைகள் நூலகத்தில் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது எதுனா செயற்கை மரம். ஒவ்வொரு தளத்துலையும் என்னென்ன நூல்கள் இருக்குன்னு பார்க்கலாம். தரைத்தளத்தில் வந்து சொந்த நூல் படிப்பகமும் பிரெய்லி நூல்களும் இருக்குது. முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள் இருக்குது. இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இருக்குது. நான்காம் தளத்தில் வந்து பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் இருக்குது. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் இருக்குது. ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் இருக்குது. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம்லாம் இருக்குது. எட்டாம் தளத்தில் கல்வி தொலைக்காட்சியும் நூலகத்தின் அலுவலக பிரிவும் இருக்குது. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர் யாரெல்லாம்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். நடமாடு நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கியது எதுனா தமிழக அரசு தான். சிறந்த நூலகர்களுக்கான விருது எதுனா ச ரா அரங்கநாதன் விருது. இணை எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் எல்லாமே இணை எழுத்துக்கள்னு சொல்கிறோம். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களுமே இணை எழுத்துக்கள் ஆகும். மெல்லின எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். எடுத்துக்காட்டு வந்து இங்கு இக்கு, எடுத்துக்காட்டு வந்து திங்கள். இஞ்சி இச்சி, எடுத்துக்காட்டு வந்து மஞ்சள். இன்னு இட்டு, எடுத்துக்காட்டு வந்து மண்டபம். இந்து இத்து, எடுத்துக்காட்டு சந்தனம். இம்மு இப்பு, எடுத்துக்காட்டு வந்து அம்பு. இன் இர், எடுத்துக்காட்டு வந்து தென்றல். அதாவது இதில் வந்து இங்குக்கு இணை எழுத்து வந்து இக்கு, இஞ்சிக்கு இணை எழுத்து இச்சி, இன்னுக்கு இணை எழுத்து இட்டு, இந்துக்கு இணை எழுத்து இத்து, இம்முக்கு இணை எழுத்து இப்பு, இன்னுக்கு இணை எழுத்து வந்து இரு. இடையின எழுத்துக்களுள் ஆறும், அதாவது இ, இர், இல், இவ், இல், இல் ஒரே இனமாகும். உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாகும். எப்படின்னா ஆக்கு ஆ இணை எழுத்து, ஈக்கு ஈ இணை எழுத்து, ஊக்கு ஊ இணை எழுத்து, ஏக்கு ஏ இணை எழுத்து, ஐக்கு ஈ இணை எழுத்து, ஓக்கு ஓ இணை எழுத்து, ஔவுக்கு உ இணை எழுத்து. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வந்து சேர்ந்து வரும்.
எடுத்துக்காட்டு வந்து ஓதல், தூம், தளியி. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னா கண்ணில். இது வந்து புக் பேக் கொஸ்டின். தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான். ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னா பழமொழி நானூறு. அடுத்து வந்து கலைச்சொல் அறிவோம். மின் படிக்கட்டு அப்படின்னா எக்ஸ்கலேட்டர், மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் அஞ்சல்னா இமெயில், குறுந்தகடுனா கம்பேக்ட் டிஸ்க் சிடி, மின் நூலகம்னா இ லைப்ரரி, மின் நூல்னா இ புக்கு, மின் இதழ்கள்னா இ மேகசின்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.